ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா என்னோட மொபைல் வந்து டிஸ்பிளே உடஞ்சிருச்சு. சரி இதை மாற்றிட்டலாம்னு சொல்லிட்டு காந்திபுரம் போயிருந்தேன். அங்கே போயிட்டு டிஸ்பிளேலாம் மாற்றிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருந்தார். சரி நான் அவருக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சரி Siva Textiles புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் கிளம்பி போயிட்டேன். நம்ம சேலத்துலேயுமே Siva Textiles இருக்குது. பட் நாங்கள் இது வரைக்கும் நான் போனதே எனக்கு சான்ஸே கிடைக்கல. சரி எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போயிருந்தேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சரி நிறைய ஃப்ளோர் இருந்தது. சரி நமக்கு குட்டி செக்ஷன் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். தம்பிக்கு வந்து ட்ராயர் வாங்கலான்னு தான் போயிருந்தேன். ஏன்னா தம்பிக்கு வந்து நிறைய ஜீன்ஸ் பேண்ட்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் லூஸ் எலாஸ்டிக்குமே போயிடுச்சு. சரி அதனால் காட்டன் மாதிரி பேண்ட்டில் ட்ராயர் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக தான் வாங்க போயிருந்தேன். வேறு எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண போகல. அங்கே போயிட்டு பார்த்தோன்னே பாப்பாவுக்கு நிறைய டாப்ஸ்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி சின்ன வயசில் நம்ம சென்னை சிக்ஸில் எடுத்திருக்கோம் ஒசூரில் இருக்கும்போது. சரி அதே மாதிரி இருக்கும், சரி இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மூணு டாப் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணி வச்சுட்டு சரி தம்பிக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு போயிட்டேன். அங்கே போய் பார்க்கும்போது நிறைய இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலெக்ஷன்லாம் நல்லா இருந்தது. கலர்ஸுமே நிறைய இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி காட்டனில் போடும்போது பசங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு எது செலக்ட் பண்ணுறதுனே தெரில. அங்கே இருக்க அப்புறம் இந்த சேல்ஸ்மேனில் இருக்க அந்த பொண்ணு தான் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் போடுங்கக்கா, ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரேட்டுமே நல்லா இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. கிளாத்தோட குவாலிட்டியுமே சூப்பராக இருந்தது. இந்த காட்டன் ட்ராயர்லாம் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி அந்த மாதிரி இருந்தது. இந்த ஜீன்ஸ் ட்ராயர் எல்லாமே நல்லா இருந்தது. நிறைய கலெக்ஷன் இருந்தது. பட்டு எல்லாமே எனக்கு தான் எது சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. நார்மல் டெய்லி யூஸ் போடுற ஜட்டிங்க கூட இருந்தது பசங்களுக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேயே இருந்தது. கலருமே நிறைய இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடலில் எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு குட்டீஸ்க்கு வந்து நிறைய இருக்குது ஸ்கர்ட்டு. அது சின்ன குட்டி பாப்பாங்களுக்குலாம் ஸ்கர்ட் நல்லா யூஸ் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் என்னோடய பொண்ணு வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணுன்றதால ஏழு வயசு எட்டு வயசுக்கு வந்து பெருசாக இல்லை. சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்கள் வீட்டில் இருந்தால் போயிடுங்க. ஷர்ட் வந்து காமிச்சாங்க. ஷர்ட் வந்து ரேட் கம்மியாக வந்திருக்குங்கக்கா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தேன். இப்போ வந்து ஆடி புதையல்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு ஆஃபரு. அதில் பார்க்க சொல்லியிருந்தாங்க. ஷர்ட்டுமே பார்த்தேன் நான். இது பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி நைன் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் இதுக்கு பேண்ட் வந்து எனக்கு எந்த மாதிரி மேட்ச் பண்ணணும்னு தெரியல. ஸோ நம்மளாம் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டா வீட்டில் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு வச்சுட்டே வந்துட்டேன். சரி இன்னும் பர்த்டேக்கு ரெண்டு மாதம் இருக்குது தம்பிக்கு, அப்போ போய் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. பட் ஷர்ட்டோட குவாலிட்டிலாம் நல்லா இருந்தது பார்த்தேன். நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதுவுமே சூப்பராக இருக்குது. ரேட்டுமே பார்த்திங்கன்னா வெளியில் வாங்குறத விட இது நமக்கு ஓகேவாக தான் இருக்கும். குழந்தைங்க இதில் வந்து நிறைய இருக்குது. ஷர்ட்டு, பேண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காலர் வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டிஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வெட்டர் டைப்பில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய இருக்குது. பாப்பாங்களுக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே வெஸ்டர்ன் ட்ரெஸ் மாதிரி ட்ரெடிஷ்னல் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் நிறைய சுற்றி பார்க்கவே இல்லை, கொஞ்சமாக தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா அன்றைக்கி வந்து அம்மா வரேன்னு சொல்லியிருந்தாங்க ஊர்லேருந்து, சேலம்லேருந்து. சரி அம்மா வரதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். அந்த ஒன் ஹவரில் நம்ம இங்கே தம்பிக்கு ட்ராயர் எடுத்துகிட்டு இங்கே கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். பட் கடையெல்லாம் சுற்றி பார்க்கவே முடியல. இந்த தம்பி குட்டி செக்ஷனில் வந்து இந்த ஷர்ட்டு ட்ராயர் இதை பார்க்கவே எனக்கு சரியாக போச்சு. பெருசாக நான் வேறு எந்த செக்ஷனும் போகவே இல்லை. எந்த ட்ரெஸ்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணல, எதுவுமே வாங்கலை. எனக்கு சாரீஸ் கூட பார்க்கல, டாப் அந்த மாதிரி குர்த்தி எதுவுமே பார்க்கல.
இவங்களுக்கு அவங்களுக்கு தான் வச்சு பார்த்தேன். எனக்கு சைஸ் வேறு அங்கே போயிட்டு சடனாக தெரியல, என்னடா இது தனியாக போயிட்டோமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பொண்ணு மேலே வச்சு பார்த்து தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு பரவாயில்ல, ரொம்பவே நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எதுக்குன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் போகிறதுக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆல் the பெஸ்ட்க்கா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விஷ்லாம் பண்ணாங்க. உடனே அவங்க சிஸ்டமில் போய் நம்மளோட வீடியோ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிவிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து பார்க்கும்போது நம்ம பஸ் ஸ்டாண்டோட வியூ அப்படியே நல்லா தெரிஞ்சது. ரொம்ப சூப்பராக இருந்தது. சரின்னு அப்புறம் அதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு நிறைய திங்ஸ் இருக்குது, பட் நம்மளால் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண முடியல. இன்னொன்று சரியான ஒரு பார்ட்னர் இல்லை நம்மளுக்கு போய் பேசி நல்லா ஜாலியாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சும்மா போனேன். போன வேலையில் இந்த மாதிரி சரி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு வழியாக பார்த்துட்டு வந்துட்டேன். டாப்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது கீழே. சரி போயிட்டு ஒன்றுமே பார்க்காம வந்தா எப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணல. சும்மா எல்லாம் அப்படியே போய் பார்த்துட்டு அப்படியே ஓரலாக எட்டி பார்த்துட்டு வந்தேன். பெருசாக எதுவும் விரித்து பார்க்கவே இல்லை. ஆனால் என்ன ஒன்றுனா இந்த கஸ்டமருக்கு வந்து விரித்து காட்டுறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க பெருசாக இது பண்ணலை. நல்லா எவ்வளோ கேட்டாலும் விரித்து விரித்து காமிக்கிறாங்க. நிறைய போட்டு வச்சுருக்காங்க. நம்ம எது வேணாலும் இந்த பேஸ்கெட்டில் பாருங்கள் நிறைய இருக்குது. எது வேணால் எடுத்து பார்த்துட்டு ரேட் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு வரலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட்டு நீங்களும் போய் பாருங்கள். என்னால் தான் வாங்க முடியல. இன்னொரு டைம் போகலான் இருக்கேன். இன்னொரு டைம் போயிட்டு ஒரு டே ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபுட் கோர்ட்டுமே இருக்குது. சாரீஸ் எல்லாம் கீழே செக்ஷன். நீங்கள் போகும்போது கீழேயே வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம் எந்த ஃப்ளோர் போகலாம், நமக்கு என்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு போனோம்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வெயிட்டிங் ஹாலுமே இருக்குது. எல்லோரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. நான் தனியாக போயிட்டு சிங்கிளாக பார்த்துட்டு சுற்றிட்டு கிளம்பிட்டேன். அங்கே பார்த்திங்கன்னா ஃபுட் கோர்ட் இருந்தது. அங்கெல்லாம் எதுவும் வாங்கலை நான். சரி அம்மா வந்துடுவாங்க டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு கிளம்பி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அம்மாக்காக. சரி அம்மா வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நாங்கள் ஒரு டென் மினிட்ஸ் ஆகணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் பேக்கரியில் உட்காந்துட்டு இருந்தேன். எதுவும் சாப்பிடல. சரி அம்மா வந்த வாட்டி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கடையிலுமே ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லைங்க எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். நல்ல வேளை அவங்க எதுவும் சொல்லலை. எதுவுமே சாப்பிடல ஏம்மா உட்காந்துட்ருக்க எழுந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு நினச்சேன். பட் நான் எதுவுமே சொல்லலை. ரொம்ப நல்லவங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா நானும் கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.